Nala Damayanthi Serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அபிராமி தமயந்தி கிட்ட ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்குறாங்க, நலனுக்கு அன்பு, பாசம், உறவு இதெல்லாமே வந்து முக்கியம்னு நாம் புரிய வைக்கணும். பணத்தை விட இதுதான் பெருசு அப்படின்னு நாம் புரிய வைக்கணும். அதுக்கு நான் உன் கூட துணையாக இருப்பேம்மா, நீ திரும்பவும் அந்த வீட்டுக்கு வரணும்னு சொல்ல. அப்போது மாதவியும் ஆராதனாவும் அது எப்படி நீங்கள் உங்கள் பிள்ளைய அந்த மாதிரி வளர்த்துட்டு உங்கள் பிள்ளைய திருத்தறதுக்காக எங்கள் தமயந்தி வரணுமா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பேச பிரீத்திக்கு கோபம் வருது. அம்மா நீங்கள் வாங்க நம்ம போகலாம், அண்ணி நீங்கள் நல்லா யோசிச்சு முடிவெடுங்க, இது உங்களோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து போகிறாங்க. பார்வதியும் பாட்டியும் வந்துட்டு, மாதவி அவளோட விஷயத்துல நீ தலையிடுறது தப்பு, இது அவளோட வாழ்க்கை, அவ தான் முடிவெடுக்கணும், தயவு செஞ்சு இனிமே இந்த விஷயத்துல நீ தலையிடாம இரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. மாதவியும் ஆராதனாவும் யோசிக்கிறாங்க, எப்படியாவது தமயந்தி வந்து அந்த வீட்டுக்கு போக விடாம பண்ணணும், அந்த நலன் கூட வாழவே விடக்கூடாது, அந்த மெஸ்ஸை எப்படியாவது நம்ம கைக்கு வர வச்சு அதை விற்கணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நலன் வந்துட்டு இன்வெஸ்டர் சிவசுப்பிரமணியனை பார்த்து மீட் பண்றாங்க. அவரு நலன் கிட்ட நாளைக்கு இந்த செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்டோட பிராண்ட் அண்ட் லோகோ லான்ச்சை வந்து ப்ரெஸ் மீட் வச்சு ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கேன்னு சொன்ன உடனே நலன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அந்த இன்வெஸ்டர் நாளைக்கு நீங்கள் வரும்போது உங்கள் ஒய்ஃபை கூட கூட்டிகிட்டு வந்துடணும்னு சொன்ன உடனே நலனுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. சார் அவங்க எதுக்கு சார், அவங்க இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்லாம் வந்தது கிடையாது, அவங்களுக்கு பழக்கமும் இல்லை, அவங்க யாராவது இங்கிலீஷில் கேள்வி கேட்டால் ரொம்ப பயப்படுவாங்க, சரியாக படிக்கலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போது இன்வெஸ்டர் வந்துட்டு அதனால என்ன, அவங்க தான் வரணுமே, இந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆனதுக்கு காரணமே அவங்க தானே, அவங்க கண்டிப்பாக வரணும், ப்ரெஸ்ஸில் ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க இருந்தால் தான் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா சொல்கிறாங்க. நலனுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. சரின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போது நலன் வந்துட்டு இப்போது தமயந்தியை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டாங்க, நான் எப்படி கூட்டிகிட்டு வருவேன்னு சொல்ல, அதுக்கு அவங்க தமயந்தியை கூட்டிகிட்டு வரதுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்க, அப்போது தமயந்தி வீட்டிலே இல்லை, வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க அப்படின்ற விஷயத்த அவங்க கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க வேற வழியே கிடையாது, நீங்கள் அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டில் அபிராமி வந்துட்டு நலனை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. நலனோட அம்மாவை பற்றி யோசிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க ஸ்ரீதேவி, அவன் நல்ல பையனாக தான் இருப்பான்னு நினச்சேன், ஆனால் சின்ன வயசில் எந்த பணத்தினால உங்களை இழந்தானோ அதே பணத்துக்காக இப்போ ஓடிட்டு இருக்கான், அந்த எண்ணத்தை என்னால் மாற்றவே முடியல அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது நலன் வந்து அங்கே வராங்க. அபிராமி நலன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. கொஞ்ச நாளைக்கு உன்னோட பிஸ்னஸ் எல்லாம் ஓரம் கட்டிட்டு உன்னோட வாழ்க்கையை பாரு அப்படின்னு சொல்ல, அதுக்கு நலன் வந்துட்டு அம்மா என்னம்மா பேசுறீங்க நீங்கள், பிஸ்னஸ் தான் என்னோட உயிரே, அதை போய் விட்டுடுன்னு சொல்கிறீங்களே நீங்கள் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அபிராமி கடவுள் உனக்கு எல்லாமே நல்லதாகவே கொடுத்துருக்காரு, உனக்கு ஒரு நல்ல குடும்பத்தை கொடுத்துருக்காரு, பிஸ்னஸில் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வர அவர் எல்லாமே உனக்கு கொடுத்துருக்காரு, ஆனால் நீ தப்பு பண்ணுற, தமயந்தி விஷயத்தில் நீ நடந்துக்கிட்டது ரொம்ப தப்பு. சின்ன வயசில் வந்து நான் உனக்கு ரொம்ப செல்லம் கொடுப்பேன், அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க நீ அவனுக்கு ரொம்ப செல்லம் கொடுக்குறேன்னு சொல்லும்போது நான் அமைதியாக சிரிச்சுட்டு போயிடுவேன். ஏன் தெரியுமா, உனக்கு உன்னோட அம்மா ஞாபகம் வரக்கூடாது, அந்த கஷ்டம் உனக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக தான். நீ உன் தங்கச்சி பிரீத்தியை நல்ல விதமாக பார்த்துக்கும் போது பொண்ணுங்க கிட்ட நல்லபடியாக நடந்துப்பேன் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் நீ தமயந்தி கிட்ட நேற்று பேசினதை நினச்சி நான் ரொம்ப கவலைப்பட்டேன். இந்த அளவுக்கு நீ பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் சொல்கிறத கேளு, நீ தமயந்தி கிட்ட போய் பேசு, அவள் கண்டிப்பாக மனசு மாறுவா, எனக்காக இதை பண்ணுன்னு சொல்ல. அப்போ நலன், நீங்கள் என்னம்மா பேசுகிறீங்க, என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அபிராமி அதை சொல்லிட்டு அங்கேருந்து ரொம்ப கோவமாக போயிடுறாங்க. நலன் வந்துட்டு வேற வழியே கிடையாது, நாம போயிட்டு தமயந்தி கிட்ட பேசி கூட்டிகிட்டு தான் வரணும் போல இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நேராக வந்து நலன் தமயந்தியோட வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அங்கே தமயந்தி வந்து ரூமை விட்டு வெளியில் வந்து நிற்கிறாங்க. என்ன பேசணும்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு நலன் வந்துட்டு நான் உன்னை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, அப்போ தமயந்தி எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.